congress விஷயத்தில் selvaperunthaigai தன்னிச்சையாக முடிவெடுக்கிறார், பலரை கலந்து ஆலோசிப்பது கிடையாது என்று டெல்லியில் உள்ள முகுல் வாஸ்னிக், ஜெயராம் ரமேஷ் மற்றும் பவன் கேரா போன்றவர்களெல்லாம் selvaperunthaigai மீது கோபமாக இருக்கிறார்கள். காரணம் என்ன என்று கேட்டால் ஹரிஹரன், காமராஜரை பற்றி திருச்சி சிவா பேசியது காட்டு தீவி மாதிரி பரவியது. அதில் திருச்சி வேலுசாமியினுடைய பதில் மூலமாக திமுக காங்கிரசினுடைய கூட்டணி முறிந்து போகுமோ என்ற அளவிற்கு கூட வந்தது. அந்த சமயத்தில் கொரிந்து விட்டு நெருப்பு எரிந்து கொண்டிருக்கும் பொழுது congress தலைவர் காமராஜரை ஏளனப்படுத்தி பேசிய திருச்சி சிவாவை மன்னிப்பு கேட்கவை என்று திருச்சியில் ஊர்வலம் போகும் பொழுது சில congress தலைவர்கள் அவருக்கு எதிர்த்து மத்திய congress தலைவர் மீது மல்லிகார்ஜுன் கார்கே rahul gandhiயிடம் புகார் சொன்ன பொழுது அதையெல்லாம் விட்டுவிட்டு selvaperunthaigai ஏன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து காமராஜர் விஷயத்தில் திருச்சி சிவா விளக்கம் அளித்து விட்டார், முதலமைச்சர் விளக்கம் அளித்து விட்டார், அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம் என்று சொன்னாரே, அது பற்றி தான் சர்ச்சை அதிகமாகி இருக்கிறது. 22 congress மாவட்ட தலைவர்கள் தமிழகத்திலிருந்து சென்ற ஏப்ரல் மாதம் டெல்லிக்கு வந்து புகார் கொடுத்தார்கள் selvaperunthaigai மீது. அந்த புகார் மீண்டும் புதுப்பிக்கப்படுகிறது. அந்த புதுப்பித்தலில் குறைந்தது 5 அல்லது 6 முக்கிய தலைவர்கள் டெல்லி வந்து விட்டார்கள். இன்று rahul gandhi நாடாளுமன்றத்தில் சந்தித்து கண்டிப்பாக selvaperunthaigai பற்றி பேசப்போகிறோம். போதாத குறைக்கு congress பொதுச் செயலாளர் முகுல் வாஸ்னிக் மற்றும் குண்டுராவ் போன்றவர்கள் மற்றும் ஜெயராம் ரமேஷ் போன்றவர்கள் யாருடைய அனுமதியுடன் டாக்டர் எஸ் ராமதாஸ் வயதானவரை 87 வயசு தாத்தாவை யார் அனுமதியுடன், மத்திய காங்கிரசுடைய அனுமதியுடன் selvaperunthaigai பார்த்தாரா, அவர் தன்னிச்சையாக பார்த்தாரா? அதற்கு விளக்கம் கேட்கிறார்கள் மத்திய congress தலைமை. இந்த இரண்டு விஷயத்திலும் மிக கோபமாக இருக்கக்கூடிய congress தலைமை selvaperunthaigai இப்ப மாற்றுவார்களா மாற்ற மாட்டார்களா என்றெல்லாம் விஷயம் இருக்க,